இவ்வாறு நடைபெற்று எங்களது கண்ணல் கரும்புகள் தற்பொழுது ஆலகண்டி பிள்ளையார் திருநாளை இயற்றி உலகமெல்லாம் புகழ் பரப்பிய அறிவொளியை தந்த ஆசான்
சும்மா ரெண்டா அந்த போட்டோ.
இயல் இசை நாடகம்.
புதுக்குடியிருப்பு சேக்கிழார் அறநெறி பாடசாலை.
திங்களை திகழ வைத்தார், ஆண்மதி மலரும் வைத்தார், அங்கை உள்ளனலும் வைத்தார், ஐயன் ஐயனாரே.
சதிமி ததி தத த த தி சாரிதஜம்.
மற்றும் ஆசிரியர்கள், அத்தோடு எமது கிராமத்தைச் சேர்ந்த கௌரவ உறுப்பினர்களையும் இங்கு.
சுவாமி விபுலானந்தருடைய எழுபத்தி எட்டாவது சிராத்த தினத்தை நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். விபுலானந்த அடிகளால் சைவத்திற்கும் தமிழுக்கும் ஆற்றிய சேவை என்பது ஒரு மகத்தான சேவை. அந்த சேவையின் ஊடாக எங்களுடைய தமிழ் சமூகம் கல்வியிலையும் அறத்திலும் சமய நெறியிலும் மேலோங்கி இருக்கின்றது என்பதை நாம் இன்று கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் விபுலானந்த அடிகளுடைய எழுபத்தி எட்டாவது சிரார்த்த தினத்தை அனுஷ்டிக்கின்ற பொறுப்பும் கடமையும் இந்த கருவாக்கணி மக்களுக்கு மிகவும் உண்டு. காரணம், சைவத்தையும் தமிழையும் தாங்கி நிற்கின்ற இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் நுழைவாயாக நாம் இருக்கின்றோம். இந்த நுழைவாயிலேதான் நாங்கள் மிகவும் கரிசனையோடு சுவாமி விபுலானந்த அடிகளாருடைய சிந்தனைகளையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் நாங்கள் வெளி உலகிற்கு அடையாளம் காட்ட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கருவாக்கணியிலே நாங்கள் கடந்து வந்த பாதையிலே சமயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று, சைவ சமயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று எங்களுடைய முன்னோர்கள் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். கருவாக்கேணியைச் சேர்ந்த காராள சிங்கம் ஐயா என்பவர் அவருடைய இல்லத்திற்கு முன்பு ஒரு சிவன் ஆலயத்தை பிரசரித்து அந்த ஆலயத்தை இன்று நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு அந்த ஆலயம் வளர்ந்திருக்கின்றது என்று. பொருளாதார சூழல் இல்லாத காலத்தில் இங்கே இருக்கின்ற திரு நல்லரட்னம் ஐயா அவர்கள் அந்த ஆலயத்தை பரிபாலனம் செய்து அதை தன்னால் முடிந்த அளவு அந்த இடத்தை காப்பாற்றி இன்று கருவாக்கணி மக்களால் அது ஒரு பெரிய சிவன் ஆலயமாக இருக்கின்றது. இந்த சிவன் ஆலயம் அமைந்ததற்கும் சுவாமி விபுலானந்த அடிகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், அதே விபுலானந்த அடிகள் தான் சொல்லியிருக்கின்றார், சமயத்தையும் தமிழையும் காக்க வேண்டிய பொறுப்பு இந்த மக்களுடைய பொறுப்பு. கிழக்கு மண்ணிலே பிறந்து வளர்ந்து வாழுகின்ற சமய அடியார்கள், தொண்டர்கள், உறவுகளுடைய பொறுப்பு என்பதை நாங்கள் கருவாக்கணி சைவ அடியார்கள் சரியாக செய்திருக்கின்றோம், வீழ்ந்தோம், எழுந்திருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த எங்களுடைய சிறார்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, எவ்வாறு நாங்கள் சமயத்தை முன்னகர்த்தி செல்லுகின்றோமோ அதே போன்று எங்களுடைய தமிழையும் நாங்கள் முன்னிறுத்தி எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். எனவே இந்த அன்னாருடைய சிரார்த்த தினத்திலே என்னையும் அழைத்து இந்த விழாவை இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு அழைப்பு தந்த கருவாக்கணி விபுலானந்தா அறநெறி பாடசாலை நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, கருவாக்கணி விபுலானந்தா அறநெறி பாடசாலையினுடைய வளர்ச்சிக்காக என்னால் முடிந்த சிறிய தொகையாக ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நன்கொடையாக வழங்குகின்றேன். இந்த நன்கொடையினை கொண்டு இந்த கருவாக்கணி விபுலானந்தா அறநெறி பாடசாலையினை வளர்த்து சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கு என்னால் முடிந்த உதவியினை வழங்குகின்றேன். தலைவர் அவர்களை இந்த காசோலையினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு பிரதேச உறுப்பினரும் தொழிலதிபருமான திரு தாரா.